ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டாய்லெட்டில் உள்ள நாள்பட்ட கரைகளை எப்படி நம்ம போக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். நம்ம வீட்டு டாய்லெட்டில் இந்த மாதிரி கரைகள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம கால் வைக்கிற அந்த லேயர்லலாம் நிறைய கரைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தண்ணி கரைகள். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எமர் ஷீட்டு, அதாவது வந்து உப்புத்தாள்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த எமர் ஷீட்டையும் ஹார்பிக்கையும் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து டாய்லெட்டில் க்ளீன் பண்ண போகிறோம். ஹார்பிக்கை ஊற்றி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேய்ச்சிட்டு உடனே கழுவுனோம் அப்படின்னா அந்த கரைகள்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க ஒரு மணி நேரம். எமர் ஷீட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் தேவைப்படுதோ அந்த அளவு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் க்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து என்ன தான் அந்த அழுக்குகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு தேய்ச்சி வச்சுட்டு உடனே தண்ணி ஊற்றி கழுவுனாலும் அதெல்லாம் போகவே போகாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அது ரொம்ப நாளாக அந்த கரைகள்லாம் இருக்கிறனால போகாது. அந்த கால் வைக்கிற இடத்துல வந்து அந்த லேயரில் வந்து கரை வந்து படிஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது அந்த கரைகள்லாம் சீக்கிரம் போயிடும். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப ஈஸியாக இந்த கரைகள் போகணும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் கஷ்டப்படணும். நம்ம அழுத்தம் கொடுத்து தான் அந்த லேயரில் உள்ள கரைகள்லாம் வந்து தேய்க்கணும். தேய்ச்சி அந்த அழுக்குகள்லாம் அப்போ தான் போகும். நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டாய்லெட் வந்து ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா அந்த அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் அந்த எமர் ஷீட்டை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த தண்ணி கரைகள்லாம் வந்து போயிடும். இந்த பாத்ரூம் வந்து பதிச்சு ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நான் லாஸ்ட்டு வீடியோ போட்டிருப்பேன். அந்த சிங்க்கும் பன்னெண்டு வருஷமாக தான் ஆகுது. அதெல்லாம் சேர்த்து தான் போட்டது. நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அந்த பாத்ரூம் வந்து புதுசு போலவே இருக்கும். இல்லைன்னா நம்ம அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் காசும் நமக்கு மிச்சமாகும். இங்கே பாருங்கள், அதில் உள்ள அழுக்குகள்லாம் உங்களுக்கு தெரியுதா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்குகள் இருக்குன்னு. நல்லா இந்த மாதிரி ஃப நான் அந்த எமர் ஷீட்டை வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. இருங்க, நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது புது டாய்லெட் போல் சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ பார்க்கலாம்.
இந்த லிக்விட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி இந்த லிக்விட் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது கம்ஃபர்ட் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எதுக்காகனா நம்ம வந்து பாத்ரூமில் வந்து ஊற்றுறதுக்காக தான், நம்மளே செய்யலாம். இது வந்து விம் இருக்குது இல்லையா, அது வந்து காலியான பாட்டில். இது அந்த சாஃப்ட் டச் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், கம்ஃபர்ட்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த இது இருக்கோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ஷாம்பு மட்டும் யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து அது வழுக்கி விட்டுரும் பாத்ரூமில் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா. இது வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த இதில் வந்து நீங்கள் ஊற்றி விட்டுக்கலாம். இது வந்து அண்டுருண்டை ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காக அப்படின்னா கரப்பாம்பூச்சிலாம் வராமல் இருக்கும், பாத்ரூமும் கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், அது வந்து இந்தியன் டாய்லெட்டில் பண்ணோம். இந்த வெஸ்டர்ன்லேயே இந்த மாதிரி மஞ்சக்கரைகள்லாம் இருக்கும். அதே நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது, அந்த எமர் ஷீட் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஹார்பிக்கு ஊற்றி நல்லா நீங்கள் தேய்ச்சி இந்த மாதிரி எமர் ஷீட்டை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அதில் உள்ள கரைகள்லாம் போயிடும். இருங்க, நான் தண்ணி ஊற்றி கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி புதுசு போல் இருக்குன்னு. உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பாத் உங்களுடைய டாய்லெட்லாம் வந்து ரொம்பவே நீட்டாக புதுசு போல் இருக்கும். நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இந்த பக்கெட்லாம் வந்து அந்த தண்ணி கரைகள்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி லாஸ்ட்டில் உள்ள தண்ணி அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். அதனால் அதை ஈஸியாக வந்து சீக்கிரம் அந்த பக்கெட்லலாம் தண்ணி கரை பிடிச்சிரும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பேக்கிங் சோடா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கல் உப்பு இருக்கு இல்லையா, அதையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஹார்பிக் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த மாதிரி அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. ஒரு கம்பி ப்ரஷ்ஷோ இல்லை வேறு ஏதாவது ப்ரஷ் இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. இருங்க, அதை நான் கழுவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மூணு டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.